ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளினால எல்லாருக்கும் ஞாபகம் வருது பட்டாசு தாங்க. இந்த பட்டாசுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் சிட்டிஸ் எல்லாமே ஏர் பொல்யூஷன்னால அஃபெக்ட் ஆகுது. அதுக்காக நான் பட்டாசுலாம் வெடிக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் கண்ட்ரோல்டாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த பட்டாசுல இருந்து வெளிவரக்கூடிய பேரியம், லெட்டு, நைட்ரேட் இந்த மாதிரியான கெமிக்கல் உங்களுடைய நுரையீரலை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ரத்தத்தையுமே வந்து அதை அசுத்தப்படுத்தும். காற்றை மட்டும் கிடையாது, நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தையும் அசுத்தப்படுத்துது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அதே போல நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு ஒருத்தருடைய கடமையும் கூட. நீங்க பட்டாசு அடிச்சீங்கன்னா குட்டி குட்டி பறவைகள்ல இருந்து நாய்கள் வரைக்கும் எல்லாமே பயந்து ஓடிடுதுங்க. ஸோ அதுவுமே ஒரு பாதிப்பை உருவாக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி தொந்தரவுகள் அதிகம் ஆகிறதும், பிளஸ் எல்டர்ஸ்னால ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், நல்லா தூங்க முடியல, இந்த சவுண்ட் பயங்கரமா இரிட்டேட் ஆகுது, அவங்களுக்கும் வந்து ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிறது, அவங்களுக்கும் ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வருது, இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் வருது. அதனால நீங்க கண்டிப்பா கிராக்கர்ஸ் வாங்கி வெடிக்கணும். ஏன்னா நம்மளுடைய சிறு தொழிலாளிகள் இந்த சிவகாசி ஏரியால இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். நான் என்னோட சின்ன ரெக்வஸ்ட் என்ன சொல்றேன்னா, அளவா வெடிங்க. முன்னாடி ஒரு காலத்துல தீபாவளி கொண்டாடும் போது வீட்டுல அழகா பலகாரம் சுட்டு விளக்கெல்லாம் பருத்தி அதை தான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரெண்ட் அப்படியே மாறிடுச்சு. எல்லாரும் கிராக்கர்ஸை ரோட்ல வெடிக்கிறது, ஆட்டம் போடுறது, அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. It's fine, but ஆனா கொஞ்சம் லிமிட்டோட இருங்க. அதுதான் என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட். ஸோ என்னோட சார்பாகவும் ஏஎல் ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.